வெள்ளையனின் குண்டோடு விளையாட போனவர்கள் வெள்ளையனின் குண்டுக்கு விளையாடி போனவர்கள் வெள்ளையனின் ரயில் முன்னே விழுந்திருந்த பாலகர்கள் எத்தனை பேர் இரத்தமிக்க நீராக ஓடியது எத்தனை பேர் நிலம் தசைனார் எருவாக மாறியது எத்தனை பேர் தங்களது இளமையை துறந்தார்கள் எத்தனை பேர் தங்களது இல்லமதை மறந்தார்கள் அத்தனை பேர் தங்களது ஆன்மாக்கள் புலம்பியெல்லாம் அன்புலம் கொண்டவர்கள் அடிமைத்தனம் விழிந்தழுக உங்களெல்லாம் கண்டான் அவன் தானு வேற சொல்லான் மூவாயிரத்தி எழுநூத்தி அறுபது கோடி ரூபாய் அப்போ உனக்கு கொண்ட வேண்டியதான் இதில் சுவாத்துக்கெல்லாம இருக்கான் அவனுக்கு மூவாயிரத்தி அறுநூற்றி அறுபது கோடி ரூபா ஒரே நாள் வசூலில் வருதுங்க அதுலேயும் ஜாதி கொண்டு வந்தான் தலைவர் அந்த டிரைவர் அந்த டைரக்டர் ரஞ்சித்துங்கிற பேர் தாழ்த்தப்பட்ட பையன் போல அதில் ஏதோ வசனம் வச்சுட்டான் அதுக்கு எதிர்ப்பேன் தாழ்த்தப்பட்டவனும் அது படம் எடுத்து கொடுத்துட்டான் அது வெற்றி படகம் வாங்கிட்டான் காசு வாங்கிட்டான் அவனையும் என் ஜாதி பேசுறீங்க கர்ணன் வித்தைக்கு வந்து நிற்கிறான் வில் வித்தை காட்டும் போது துரோணாச்சாரியார் எல்லாருமே அவனை போய் ஜாதி காக்குறாங்க ஜாதி என்ன நீ யாரு உங்கள் அப்பா யார் சூத்திரனா சத்திரனான்னு கேட்குறாங்க அப்போ துரியோதனை எந்திரிச்சு சொல்கிறான் கத்தவருக்கும் நலம் நிறைந்த கண்ணீர் இருக்கும் என்ன சொல்றான் கத்தவருக்கும் நலம் நிறைந்த கண்ணீர் வன்மை கை உத்தவருக்கும் வீரன் என்று உதர்ந்தவருக்கும் சரிதில் கோதில் ஞான கொட்டவருக்கும் என்ன சொல்கிறான் அது கத்தவருக்கும் நிறைய படித்தவருக்கான்னு அவனுக்கு ஜாதி இல்லைங்க துரியோதனை அடுத்தது வந்து இந்த மன்னர் காலத்தை வச்சு அழகான பெண்களுக்கும் ஜாதி இல்லங்க அப்படி நம்ம தலைவர்கள் இப்ப இருக்கான்ல துரியோதன பார்த்திகள் எது கத்தவருக்கும் நலமுடமிருந்த கண்ணியருக்கும் வன்மை கை உற்றவருக்கும் வாரி வாரி வழங்குறான் பாருங்க அவனுக்கும் ஜாதி கிடையாதுங்க அப்ப இவன் யார் இருக்காருன்னு வாரி வாரி வழங்குவான் வில் வீரனாவும் இருக்கான் இவனு கேட்டா ஜாதி சொல்றீங்கன்னு துரியோதன தப்பான வந்தா கூட நியாயம் கேட்குறான் பாருங்க இதெல்லாம் படிச்சிருக்கானுல பாரதம்னா கிருஷ்ண பரமாத்மா பூரா சூதுதான் தூது அவர் தூது போனார்மா பூரா சூது போனார் எங்க தூது போனார் ஒன் சைடாக தானே ஒரு எல்லா வேலையும் பார்த்தார் கடேஸ்வரர் இல்லை நான் படிச்சுடு சொல்லுங்க ஜங்கடப்படுறாங்க நீங்க பாரதி பாரதி சொல்லி தான் எனக்கு பாரதி தான் சொல்லி கொடுத்தா மனுவில் கடலில் தாபம் குரங்கும் என் கனலே பிறந்த ஒரு செவ்வள் பண்ணு வடமலை தாழ்ந்ததனாலே தெற்கே வந்து சமன்சை குட்டை முனியும் நதியின் உள்ளே மூழ்கி போய் அந்த நாகர் உலகில் ஒரு பாம்பின் மகளை விதுகிறவே மனம் செய்த திரள் வீமனும் கற்பனை என்பது கண்டேன் பாரத நாம கற்பனைங்க ஒன்று மற்றொன்றை படிக்கும் ஒன்று உண்மை என்று ஓதி மற்றொன்று பொய்யன்னும் நன்று புராணங்கள் செய்தார் அதில் நல்ல கவிதைகள் பல பல தந்தார் கவிதை மிக நல்லதேனும் கதைகள் பொய்யென தெளிவுற கண்டேன்னா அதனால தான் எனக்கு அவனை மட்டும் ஐயன்னு சொல்கிறேன் மேடையில் உண்மையான ஐயன் பொய் சொல்ல மாட்டேக்கான நீங்கள் இந்த நாட்டுக்கு அவன் எப்படி பிள்ளைகளை தயார் பண்ண பாருங்க வெளியேந்து வீட்டுக்கு வர்றான் மக மக உட்காந்துருக்குது செல்லம்மா வாசலில் என்டா விளையாடலையான்னு கேட்குறான் இல்லை இல்லை அம்மா வந்து மாடியில் பூச்சாண்டி இருக்கான்னு சொன்னான் நான் போல அப்போ தான் அந்த ஓடி விளையாடு பாப்பா பாடுறோம் அதுவும் பெண் தான் ஏன்னா அடுத்த தலைமுறையை பெற்றுத்தரப்போக்குற அந்த குழந்தையை வளர்க்குறவு சரியாக வளர்க்கணும் தான் பெண்களுக்கு பாடணும் இவனுக்கு எங்கே பாட ஆமாம் சில பையில கருதியெல்லாம் கொண்டுது ஒருத்தர் தெரியுமா அப்போ கவிதை குத்தி கொள்ள கொடி கொடி கொடுத்தி கொடி கொடுத்தீர்களே குத்திக்கொள்ள சட்டை கொடுத்தீர்களான்னு கேட்டான் கொடி எங்கடா கொடுத்த சட்டை வேணும்ல எங்கள் எங்கள் குடும்பத்துக்கு எங்கள் எங்கள் காலனிலே சட்டை கிடையாது எங்கே கொடுத்த கே அப்பாஸ் ஒரு படத்தில் எழுதிப்பார் ஒரு பெண்ணு தேசிய கொடியை சேலையாக கட்டியிருக்கு வேறு துணி இல்லாமல் கே அப்பாஸ் பேர் கேட்க கே அப்பாஸ் பாருதான் எப்படி பார்த்தியங்க நம்ம திருநெல்வேலியில் இருக்க ஒரு பெரிய வசதி நல்ல படம் முறம் திருநெல்லைக்கு வந்துடும் மொத்த கெட்ட படம் மெட்ராஸில் நடந்து முடிஞ்சு நல்லதை தேர்ந்தெடுத்து திருநெல்வேலிக்கு கொண்டு வந்துடும் நாங்கள் பார்த்துருவோம் மெட்ராஸ்லருந்தா எல்லா அளவையும்லாம் பார்க்கணும் இந்த கபாலி நான் பார்க்கலனே பல டாக்டர்களுக்கு வருத்தமாக இருக்க நான் என்ன பண்ண முடியும் ஐயா நீங்கள் கபாலி பார்க்கவே இல்லைங்க இல்லை எங்கூர்லேயே நிறைய கபாலி இருக்கான் அந்த காலத்தில் கபாலிங்கிற வார்த்தை ரவுடிக்கு தான் சொல்லலாம்னு தெரியுமா மெட்ராஸில் காமராஜ் காலத்தில் அவர் என்னெல்லாமா ஏற்று கேட்பானோ சிரிச்சிட்டு உட்காந்துருப்பார் நான் ஒரு தடவை கேட்குறேன் இவ்வளோ திட்டுறாங்களே என்னென்ன இந்த பாரு திட்டுனா கோவப்பட மாட்டேன்னு தெரிஞ்சானே திட்டுறான் உனக்கு என்ன வருத்தம்னார் நீ ஏன் கோவப்படுற எதுக்குன்னு அப்புறம் சொன்னார் அவன் திட்டியாது என்ன மனுஷன் இல்லாமல் ஆக பார்க்குறான் நான் மனுஷனாகவே இருக்கிறேங்க அவன் என்ன திட்டட்டுமே நான் மனுஷனாக இருக்கிறேன் என்னையும் கெடுக்க பார்க்குறேன்னார் பதில் சொல்லாம இருக்கலாம்ல இப்போ நேருவுக்கு கடுமையாக கோபுரான் அசோக் மேத்தா பேசியிருக்காரு நேரு கோபப்பட்டார் கோபப்பட்டவனே அசோக் மேத்தா சொல்கிறார் ஐ டெல்லிங் மை பாயிண்ட்ஸ் மிஸ்டர் நேருங்கிறாரு நேரு சொல்கிறாரு ஐ அம் சோ ஐ எம் சோ சாரி மேத்தா பார்லிமெண்ட்டில் என்ன மன்னிச்சுக்கா என்ன மன்னிச்சுக்கோன்னு மூணு தடவை கேட்காரு நேரு தின்னவெல்லிக்கு கூட்டத்துக்கு வர்றார் நேரு ரெண்டு நிமிஷம் தாமதம் தோழர் மேடைக்கு வந்தவனே ரெண்டு நிமிஷம் தாமதத்துக்கு மக்களை அப்படியே கூப்பிட்டு கூப்பிட்டு ம கும்பிட்டு என்னை நான் லேட் ஆகிட்டேன் உங்களை காக்க வச்சிட்டேன்னு கும்பிட்டார் இப்போ பத்து மணி நேரம் கழித்து வந்தா தானே தலைவங்க வந்துகிறார் வருகிறார் அந்த வந்து கொண்டு என்ன படையா திரட்டி வானா அவன் கரிகார் பருவத்தானில்ல மன்னர்கள்லாம் ஒழுக்கமாக இருந்திருக்காங்க மன்னர்கள் அரங்கு அறத்தோடு இருந்திருக்காங்க அதான் நமக்கு இளங்கோடிகள் தரான் சிலப்பதிகாரம் நான் என்ன கேட்குறேன் சமணம் சமண சமயம்னு சொல்கிறோம் சமண சமயம் தான் திருவள்ளுவரையும் தந்தது இளங்கோடிகளையும் தந்தது ஆனால் அந்த சமண சமயத்தில் எழுதின புலவர்கள் புரட்சியாளனாக இருந்திருக்கான் சமண சமயத்தில் ஒரு பெண்ணு பெண்ணாக இருந்து சொர்க்கத்துக்கு போக முடியாது திரும்ப இன்னொரு பிறப்பில் ஆனால் தான் சொர்க்கத்துக்கு போக முடியுமா சமண சமயத்தில் ஆனால் அந்த சமண சமயத்தில் இருந்துக்கிட்டு இளங்கோடிகள் என்ன பண்ணுறான் கண்ணகி ஒரு பெண்ணை முழுமையான உடலோடைய சொர்க்கத்துக்கு போனானு எழுதினானோ புரட்சிகாரன் தானே அந்த சாமியார் அப்போ இல்லையே இந்த துறவிகளே எத்தனை பேர் விடுதலை போராட்டம் ஈடுபட்டு இருக்காங்க சாத்தூர் சோகியார் பாரதியாரை பார்த்து எழுதின பல கவிஞர்கள் போராட்டத்தில் தான் வந்திருக்காங்க இப்போ பாரதி என்ன கேட்கறானா மட்டும் பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு எவ்வளோ தெளிவா சொல்றான் இன்னொரு வார்த்தை சொல்கிறான் பாரத நாடு பழம்பெரும் நாடு நீர் அதன் புதல்வர் நினைவு அகத்தாதீங்க அன்றைக்கி வெளிநாட்டில் ஒரு பிள்ளை அமெரிக்காவுக்கு போய் எல்லாம் வேலை பார்க்க தோழர் நான் என்னை பார்க்க வந்து அந்த பிள்ளைகிட்ட என்னடா எப்போங்க வரப்போறீங்கன்னு வேட்டேன் இந்தியாஸ் அ டேட்டி கண்ட்ரிங்கா முப்பது வருஷம் அந்த நான் இங்கே தான் பிறந்து வளர்ந்தது இந்த தண்ணியை தான் குடிச்சது அமெரிக்காவுக்கு போன உடனே ஒபாமா பேத்திங்காளே ஒபாமாட்ட கேட்டால் எனக்கு பேத்திலாம் கிடையாதுன்றோம் அப்புறம் தான் விபரம் இதெல்லாம் கொழுப்பா இல்லையா அப்போ கோவ வருமா வராதா நமக்கு அமெரிக்காவுக்கு போயிட்டது வேலைக்கு போயிட்டால் சம்பாக்கியா நல்லா இருக்கா வச்சுக்கணும் இல்லைன்னு சொல்லலை இங்கே வந்து என்கிட்ட என் சொல்கிறா இந்தியா சாட்டி கண்ட்ரின்னா எப்படி டாட்டி கண்ட்ரி இது சொல்லு ஒரு துறவி ஒரு துறவி ராமேஸ்வரம் சார் துறவி தானே அவர் சொல்கிறார் அவர் தெளிவாக சொல்கிறார் என்ன சொன்னால் இறை வழிபாடெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் மக்களை முதல்ல கவனிச்சுட்டு இறைமன்ட்டை வாங்குறார் மக்களை கவனித்தாலே அவனே உன்னை அவங்க அந்த அந்த தொண்டே ஒன்றை இறைவன்கிட்ட கொண்டு இவர் சாமி கும்பிட்றாரோ இல்லையா இவர் செய்கிற தொண்டையெல்லாம் இறைவன் கவனித்து கொண்டு போகிறான்னு என்ன பல சாமியை நம்புகிறவன் நம்புகிறோம் இந்த நல்ல காரியங்களை இறைவன் பார்ப்பான் அதுக்குன்னு ஒரு மரியாதை கொடுப்பான் நம்பணும் யானா அது சாமியையும் நம்பி தொலை மாட்டானு அதுதான் பெரியார் கேட்டார் மிங்கடாஜர் விட்டு போய் எல்லா மொட்டை அடிக்க அவனால் அவர் காதை கூடம்னார் அவர் என்ன கேள்வி கேட்காருனா எது வளருமோ அதை தானே கொடுக்க அப்போ நீ ரொம்ப எச்சரிக்கை கடவுள்கிட்ட கூட இருக்கீங்க திருட்டு பேரோட அதான் அந்த கேள்வி சாமி கூடாதுன்னு சொன்னாரு வேற விஷயம் அவருடைய கேள்வி நியாயமானதா இல்லையா இந்த வெங்கடாஜபதிக்கு வந்து கியூவெலாம் நிக்கான்ல அங்கே எவனா ஒருத்த வந்து குண்டு வச்சுட்டாங்கன்னு சொன்னால் ஒரு பேர் கூட நிற்க மாட்டான் நான் என்ன கேட்கேன் சாமியை நம்பி வந்தால் குண்டு வச்சு உனக்கு என்ன சாமி தான் காப்பாற்று வரலா அந்த உத்தராகாண்டுக்கு மேலே ஒரு தடவை அந்த அது என்ன ஆயிரு மேலே ஒரு தடவை போய் மொத்தமாக வெள்ளத்தில் மாட்டிக்கிட்டான் உல கேதார்நாத்துக்கு போனாங்களா சிவர்மான மட்டும் தானே போனாங்க மொத்தமாக வெள்ளத்தில் போனான்னா சிவர்மான் எடுத்துக்கிட்டாரு தானே சொல்லணும் அதை விட்டு எங்கள் அப்பா மாட்டிக்கிட்டாருங்க எங்கள் சித்தப்பா மாட்டிக்கிட்டாங்க எல்லாம் சிவர்மான் கூட்டிகிட்டு போயிட்டாரு தானே உங்கள் அப்பா பண்ணாருங்க நான் ஒருத்தட்டேன் என்னாச்சு உங்கள்கிட்ட போய் பிற என்ன அதுக்கு தானே போனேன் எமயமலைக்கு போகிறான் இல்லையா எதுக்கு ஞானம் தானே சொல்கிறான் அதில் என்னத்துல பொய் கதை சொல்லுமா தெரியுமா சொன்னாத அங்கே வந்தான் ஞானம் பெற்றாராம் நபிகள் நாயகமும் அங்கே தான் வந்துட்டு போனாராம் உடான உள்ளே அவனை பாட்டு வண்டியே நம்ம இந்த வள்ளுவரை படிச்சிருக்கோமோ ஒரு வேலையும் நம்ப முடியாது வள்ளுவர் தெளிவாக சொல்லார் எவன் என்ன சொன்னான்னு நம்பாத யார் சொன்னாலும் நீ ஆராய்ந்து அதை கண்டுபிடிச்சிக்கோங்க எவனுக்கு எது வேணாலும் சொன்னாங்க ஏன்னு நாங்கள் முத முதல்ல எங்கள் அப்பாவோட பழனிக்கு வந்திருந்தோம் எனக்கு அஞ்சு வயசு ஒரு எழுபது வருஷத்துக்கு முன்னால் எங்கள் அக்காவுக்கெல்லாம் நிறைய நகை போட்டிருக்காங்க நான் படியில் தானே ஏறணும் ஏறிட்டுருக்கோம் அங்கேருந்து ஒரு ஆள் வந்தார் எங்கள் அப்பாட்ட உங்களை பெரிய வாழ் கூப்பிட்றான்னாரு சாமியார் யாரோ சாமியாராம் உங்களை பெரிய வாழ் கூப்பிட்றான்னு எங்கள் அப்பா சொன்னாங்க பெரிய வாழ் எங்கள் ஊர் மரக்கடையில்லால இருக்குது இங்கேங்கே வந்தது பெரிய வாள்னாங்க அப்போவுமே அப்போமே சொல்லிவிட்டாங்க அப்போ தான் எங்கள் அப்பா சொல்லி கொடுத்தாங்க மனுஷங்களுக்கு வர்றவனுக்கு சோறு போடு வீட்டில் ஏழைக்கு உதவி பண்ணு எல்லாம் போகாத ஐயா நல்லவனார் போதும் இருக்கோமா இப்போ ஐயா சொல்கிறாங்க இத்தனை கோயிலில் வேலை பார்த்து தமிழ்நாட்டில் நிறைய கோயிலில் வேலை பார்த்துருக்காங்க அது கடவுளுக்கு கூப்பிடாம இவங்க இந்த கோயிலில் போய் வேலை பார்க்கவே முடியாத சிலையை புறம் திருடி விட்டுருக்கான் அவனால் பத்திரிக்கார பிறான் தொழில் அதிபர்னு போடுதானே இந்த நாடு விளங்குமா ஐயா இருந்தால் இல்லையா தோழர் அவன் எல்லா சிலையும் திருடி விட்டான் பேர் வேற தீன தயால சண்டாள தயார் அந்த நாட்டில் பேரை பார்த்தீங்களா தொழில் அதிபர் கைது இல்ல அவன் தொழிலே பூரா திருடி வித்திருக்கான் தொழில் அதிபர் ஆம்யா எங்கள் ஊரில் சாராய வித்தவன் தொழில் அதிபர் எங்கள் ஊரில் நான் தெரியா அவன் என்னெல்லாம் தொழில் பண்ணா அதான் பண்ணான் யோசிக்க வேண்டாமா இப்போ நான் என்ன கேட்குறேன் விஜய் மல்லையா தொழிலதிபரன்னா இப்போ எங்க இருக்கான் சொல்லுங்க எத்தனை கோடியா பஜாஜ் கம்பெனி என்ன பண்ணுறான் ஐயாயிரம் கட்டில எட்டாயிரம் வட்டி போட்டு பைக்க பிடிங்கிட்டு ஆனால் விஜய் மலையாட்டை யார் போய் இது ஒண்ணு இந்த கட்சி அந்த கட்சி சொல்லி ஒண்ணு சேர்ந்து விட்டுட்டிய அது எந்த கட்சியாக இருந்தான்னா ஒண்ணும் இல்லையா நம்மளும் தப்பன்ட்டோம் மகாத்மா காந்தி பாணியிலேயே